ஐயனார் துணை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் நடேசன் வந்து நிலாக்காக டீலாம் போட்டு கொடுப்பாரு. ரெண்டு பேருமே குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கீழே விழுந்து அடிபட்டுட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. மருந்தெல்லாம் போட்டு விட்டுட்டு இருப்பாங்க. சேரனுக்காக டோட்டல் ஃபேமிலி எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவரும் சாப்பாடெலாம் வாங்கிட்டு வருவார். நீ எங்கே போன அப்படின்னு கேட்கும்போது காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போனேன்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீ வேணால் எல்லாத்துக்கும் காது குத்தலாம், ஆனால் நீ வந்து காது குத்து வீட்டுக்கெல்லாம் போகலை, எங்களுக்கு தெரியும், நீ அந்த சாந்தா வீட்டுக்கு தானே போன அப்படின்னு சொல்லி. சந்தா வீட்டுக்கெலாம் நான் போகலைடா அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவாங்க. இல்லை நான் உன்னை ஃபாலோ பண்ணேன், நீ அங்கே போன எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லுவார். ஒரு மணி நேரமாக உள்ளே என்னென்ன போய் பண்ண, ரொமான்ஸ் பண்ணியா அப்படின்னு கேட்கும்போது அதெல்லாம் இல்லைடா, நாங்கள் ரெண்டு பேரும் மசாலா டீ தாண்டா போட்டு குடித்தோம் அப்படின்னு சொல்லி. அதுக்கா ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிட்ருப்பாங்க. சரி எல்லாருமே வீட்டில் போய் சாப்பிடலான்னு போகும்போது உன் காயத்துக்கு மருந்து போட்டியான்னு சொல்லி நடேசன் கேட்பார். என்னாச்சுன்னு சொல்லி வீட்டில் இருக்க எல்லாருமே பதறுவாங்க. வண்டியிலேருந்து கீழே விழுந்துட்டு அப்படின்னு சொல்லி. காயம் ரொம்ப பெருசாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் போகலான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க நிலா. நீ தான் இனிமேல் நிலாவை ட்ராப்பு பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சேரன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. நிலா வந்து இது எல்லாத்தையுமே ரூமில் யோசித்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பாங்க. இதோட எனக்கான எபிசோட் முடியுது.